kovai பச்சாப்பாளையத்தில் உள்ள தன்னாட்சி நிறுவனமான ஸ்ரீ ராமகிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரியில் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் நிதி உதவியுடன் உருவாக்கப்பட்ட புதிய ஆய்வகம் நவம்பர் பதினான்கு அன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் A I C T E கல்வி புதுமை பிரிவின் துணைத் தலைவர் மற்றும் இணை பேராசிரியர் முனைவர் அபய் ஜெர்ரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாணவர்கள் தினமும் புதிய படைப்பு திறன்களை கற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்றும், தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் இணைந்து வளர ஆசிரியர்களும் மாணவர்களும் தங்கள் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விழாவை எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமையேற்று நடத்தினார். தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக முன்னேறும் நிலையில் கல்லூரியில் உள்ள ஆய்வக வசதிகளை முழுமையாக பயன்படுத்தி திறமைகளை வளர்க்க வேண்டும் என மாணவர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. முன்னதாக வரவேற்புரை கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே டேவிட் ரத்னராஜ் வழங்கினார். நன்றியுரை முனைவர் எஸ் அனிலா வழங்கி விழா நிறைவுற்றது.